சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. நீ எனக்காக செய்த எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்ற செய்த அனைத்து விஷயங்களையும் பார்த்த நான் இப்பொழுது உனக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய போகின்றேன். ஒரு சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் சில விஷயங்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் எதற்கெடுத்தாலும் வாதாகுபவர்களாக இருப்பார்கள். அவர்களை சரி செய்ய முயற்சியில் நீ களைத்து போகாதே செல்லமே. அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு பதிலுக்கு பதில் வாதாடி கொண்டிருக்காமல் அவர்களை விட்டு நீ விலகிச் சென்று உன் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை பற்றி சிந்தனை செய். நீ செய்யும் சிந்தைகளுக்கும் நீ அமைதியாக பொறுமையாக காத்திருப்பதற்கும் பலனாக பல மடங்கு நன்மைகளை நானே உனக்கு கொடுக்கப் போகின்றேன். எதையும் பேசி யாருக்கும் புன்னகைக்க முடியாத சூழ்நிலையில்தானே நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலை உனக்கு வேண்டாம். அமைதியாக மனதில் வைத்துக்கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி என்று என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. யாருக்கும் எப்படி எந்த வழியில் புரிய வைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நானே சென்று உன்னுடைய சூழ்நிலையிலும் உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய அன்பையும் உணர்த்துகிறேன் செல்லமே. நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் தடைகளும் தடங்களும் எப்படி வந்தாலும் சரி, அத்தனையும் சரி செய்து நீ எதிர்பார்த்ததை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். நானே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாகவே நான் வருவேன். எதை கொண்டும் அஞ்சாதே அன்பு குழந்தையே. கஷ்டம் வராமல் கலங்காமல் என நினைத்துக்கொள். உன்னுடைய கஷ்டங்கள் தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை நான் கொடுக்க உன் அம்மா நான் வருவேன் என்று உன்னிடம் சொல்லியிருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட என் பிள்ளையான நீ என் மீது உண்மையான பக்தி வைத்திருக்கும் பொழுது நீ அழைக்காமலேயே எனது தேவையானதை செய்து கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருப்பதால் தான் அற்புதமான இந்த நாளில் உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை வாரி வழங்குவதற்காக உன்னை தேடி நான் உன்னை வந்துவிட்டேன் செல்லமே. வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்பொழுதில் நீ எப்படி நடந்து கொள்கின்றாய், அதை எப்படி நீ எதிர்கொள்கின்றாய் என்பதில்தான் உன் மனதில் நீ இருக்கிறது. உன் அம்மா நான் உனக்காக இருக்கும் பொழுதில் நீ ஏன் எதற்காகவும் பயப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும் செல்லமே? எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவுமே யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதில்தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்தால் நீ மிகவும் வருத்தப்படுகின்றாய். வருத்தமே படாதே. உனக்கான மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. எத்தனையோ மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதுவுமே நடக்காமல் மனம் நொந்து போன உனக்காகவே உன் அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.